என்ற சிறுவனுக்கு வானத்தை பார்க்கும் பழக்கம். அவன் ஒவ்வொரு மாலையும் மாடியில் ஏறி மேகங்களைக் கண்டு கனவு காண்பான். ஒரு நாள் நான் வானத்தில் பறப்பேன் என்று. ஆனால் அவனது குடும்பம் ஏழை. விமானம் பார்க்கவே முடியாத வாழ்க்கை. நண்பர்கள் கிண்டலிட்டார்கள். வானம் கனவுக்காக அல்ல, பறவைக்காக. ஆனால் அருண் மனம் தளரவில்லை. பழைய கடிகாரங்கள், சிறிய மோட்டார்கள், பாட்டில்கள், காகிதங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அவன் ஒரு சிறிய பறக்கும் இயந்திரம் செய்ய முயன்றான். பல முறை அது உடைந்தது, பறக்கவில்லை. அவனது தாய் சிரித்துக் கூறினாள், காற்று உன்னை இழுத்துச் செல்லும் முன் நீ காற்றை அடக்க கற்றுக்கொள். அந்த வார்த்தைகள் அவனை ஊக்கப்படுத்தின. அவன் அறிவியல் ஆசிரியரின் உதவியுடன் புதிய வடிவமைப்பு செய்தான். ஒரு நாள் அவனது சிறிய இயந்திரம் நிஜமாக பறந்தது. சிறிது நேரம் வானத்தில் பறந்ததை பார்த்து அருண் மகிழ்ச்சியில் குதித்தான். அவன் மெதுவாக சொன்னான், காற்று என் கனவை கியாண்டு போகவில்லை, அதையே உயர்த்திக் கொண்டு பறந்தது. பாடம்: உண்மையான கனவுகள் காற்றில் பறந்தாலும் முயற்சி அவற்றை வானத்தில் நிலைநிறுத்தும்.